மார்கழி பாடல்கள். திருவெம்பாவை 18வது பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர்கள் முடியின் மணித்தொகை வீர் அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாய் மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றவன் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தினுடைய அழகை நம் விழிக்கொண்டு அறிகின்றோமா என்றால் விழி மட்டும் போதுமா? கதிர் கொண்டு அறிகின்றோம். கதிரவன் ஒளியால் தான் விழியும் ஒளி பெறுகின்றது. அதனால் தான் நாம் இந்த உலகை அறிகின்றோம். அவன் ஒளியின்றி அகிலம் எது, விண் எது, வேற்றுமையும் இல்லை இங்கு. எனவே கதிரொளியினுடைய வரவை சொல்லி சிறப்பித்து இந்த பாடலை நமக்கு தந்திருக்கின்றார். அந்த கதிரொளி எழுந்து வந்தவுடனேயே அதுவரை ஜொலித்து கொண்டிருந்த வைரம் போல கண் சிமிட்டி ஜொலித்து கொண்டிருந்த நட்சத்திரங்கள் எம்மையொத்த அழகு யார் என்றெல்லாம் அவை ஜொலித்தன போலும். அப்படி இருந்த நட்சத்திரங்கள் எங்கோ போயின, அவற்றினுடைய ஒளியெல்லாம் மழுங்கி போயிற்று. அப்படித்தான் இந்த தேவர்கள் எல்லாம் சென்று இறைவனுடைய திருப்பாதங்களை வழிபடுகின்ற பொழுது அவர்களுடைய மணிமுடிகள் இருக்கக்கூடிய மாணிக்கங்கள் மணிவகைகள் எல்லாம் தோற்று ஒளிமழுங்கி போயினவா. என்ன காரணம்? அவர்கள் யாரை வழிபட்டார்கள்? இறைவனை. இறைவன் மாணிக்க குன்றாக ஜொலிக்கின்றான். அவனுக்கு முன்பு இவர்களுடைய கிரீடங்களில் அமைந்திருக்கக்கூடிய, முடியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த மணிகள் எல்லாம் எம்மாத்திரம், அவையெல்லாம் ஒளியிழந்தனவா. அந்த இறைவனை சார்ந்து வழிபட்ட தேவர்களுடைய, அதுவும் அண்ணாமலை, அண்ணாமலை என்றாலே என்ன அர்த்தம்? எட்ட முடியாதவனாக இருக்கின்ற இறைவன். நாம் ஞானத்தினால் தேடினாலும், கர்ம யோகத்தினால் தேடினாலும், யாகங்கள் முதலானவற்றால் தேடினாலும் எட்ட முடியாதவனாக இருக்கக்கூடிய இறைவன் என்றும் ஆராய்ச்சிக்குரியவனாக, ஆனால் எங்கும் நிறைந்து மறைந்து ஒளிந்து விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த இறைவன், அழகிலா விளையாட்டுடையவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்றார் சேக்கிழார் பெருந்தகை. அப்படிப்பட்ட அந்த இறைவன் எட்ட முடியாதவனாக இருக்கின்றான். அதனால்தான் அண்ணாமலையான். அந்த அண்ணாமலையானுடைய பாத கமலங்களை சென்று இறைஞ்சுகின்ற, வேண்டுகின்ற, வணங்குகின்ற தேவர்கள் அவர்கள் முடிசாய்த்து வணங்குகின்ற பொழுது அவர்களுடைய அந்த மணிமுடிகளில் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மணிகள் எல்லாம் ஒளியிழந்தனவாம். அதுபோல கதிர் எழ இங்கு நட்சத்திரங்கள் ஒளி இழந்தன. கதிரனுடைய ஒளியினால் இவ்வையம் விளங்கிற்று. இந்த உலகம் விளக்கம் பெறுகின்றது, பிரபஞ்சம் விளக்கம் பெறுகின்றது. பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மை இருட்கணம் போயின யாவும் என்று மகாகவி பாடுவார். அந்த கதிரனுடைய கருணையினால் இருள் காணாமல் சென்று விட்டது. கதிர் வந்து கார்கரப்ப, அந்த இரவி கதிர் வந்து கண்ணார் இரவி என்று கூறுகின்றார். நம் கண்களை நிறைக்கின்ற இரவி. கண்களை எப்படி நிறைத்தது? ஒளியினால் நிறைத்ததா? ஆம், ஒளியால் நிறைத்தது. விழித்திரை வீழ ஒளிர்கின்ற கதிரவன் நமது விழித்திரையை சாய்க்க வல்லவன். அவனுடைய ஒளியை நாம் நேராக இப்படி காண வல்லோமா? இல்லை, கண்கள் கூச செய்யும். அத்தகைய ஆற்றல் மிக்க ஒளியுடையவன் கண்களை நிறைத்து விடுகின்றான். அந்த ஒளியினால் தான் கண்ணும் நிறைகின்றது. கண் தான் பெற்ற பேற்றினை அடைகின்றது. கண்ணினுடைய படைப்பு அங்கு விளக்கம் அடைகின்றது, நிறைவை பெறுகின்றது. கதிரொளி இல்லை என்றால் கண்ணிற்கு ஏது விளக்கம், கண்ணிற்கு ஏது நிறைவு? ஆக கண் என்கின்ற உறுப்பும் சிறப்பது கதிரால். ஆகையால் கண்ணார் இரவி என்றார். கண்ணார் இரவி கதிர் வந்து, அந்த கதிரவனுடைய கதிர்கள் கிரணங்கள் வந்து கார் கரப்ப இருளை மறைத்து கொண்டன. கார் கரப்ப, கார் இருள், இங்கு இருளை மறைத்து கொண்டன. எவ்வளவு நுட்பமாக பாடுகின்றார் பாருங்கள் நமது அறிவியலாளர் மாணிக்கவாசகர். ஏனென்றால் இருள் எங்கும் சென்று விடுவதில்லையே, இருள் எங்கும் சென்று விடுவதில்லை, அது கதிரொளியால் மறைக்கப்படுகின்றது. பாருங்கள், நாம் ஒளி கொண்டு பொருள்களை அறிவோம், மறைந்திருக்கக்கூடிய பொருளை கூட ஒளி கொண்டு அறிவோம். இங்கு ஒரு முரண் பாருங்கள், ஒளி மறைக்கின்றது. ஒளி எதனை மறைத்தது? இருளை மறைத்தது. நாம் என்ன இதுவரை உணர்ந்து வைத்திருக்கின்றோம்? இருள்தான் பொருள்களை மறைக்கும் என்று உணர்ந்து வைத்தோம் தானே. அந்த இருளை மறைப்பது ஒளி. கதிரவனுடைய ஒளி இந்த அகிலம் முழுவதையும் கவ்விக்கொண்டிருந்த இருளை மறைத்துவிட்டது. கண்ணார் இரவி, கண்ணை ஒத்த, கண்ணை நிறைத்த, கண்ணை ஒத்த, இந்த அகிலத்திற்கு கண்ணாக இருப்பது, அனைத்தையும் காட்டி கொடுப்பது, அனைத்தையும், இது மண், இது மலை, இது மரம், இது செடி, இது விண், இது மேகம், அனைத்தையும் காட்டி கொடுப்பது கண். கண்ணொத்திருக்கின்ற கதிர், கண்ணார் அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். கண்ணார் ரவி, ரவி என்றால் சூரியன்.
அதனுடைய கதிர் வந்து கார் கரப்ப அதுவரை இந்த உலகை ஆட்சி செய்து கொண்டிருந்த இருளை மறைய செய்துவிட்டது. மறைத்தல், கரத்தல் என்றால் மறைத்தல், ஒளித்தல். பிறகு வெளிப்படும் சில மணி நேரங்களுக்கு பிறகு அது உலகினுடைய பாதி பகுதியை ஆட்கொள்ளும், ஆட்சி செய்து கொள்ளும். இவர்களுக்குள் ஏதோ ஒப்பந்தம் போலும், பகுதி நேர ஆட்சியாளர்கள் போல வந்து வந்து செல்கிறார்கள். ஒரு நாள் பொழுதை பிரித்து கொண்டு ஆள்கிறார்கள் இந்த கதிரும் இருளும். ஆகையால் ஒரே அடியாக அழித்து விடுவதெல்லாம் கிடையாது. மறைத்தல், கரத்தல். இந்த மறைத்தலும் இறைவனுடைய ஒரு பணியாக இருக்கின்றது. ஐந்தொழிலில் கரத்தலும் ஒரு பணி. அதை கதிரவன் ஆற்றி காட்டுகின்றான். நாம் பிரபஞ்சத்தை பார்த்தாலே இறை கருணையும் என்ன, இறை செயல்பாடும் என்ன என்பதை உணர்ந்து கொள்ளலாம். பிரபஞ்சம் அவனுடைய ஆணைப்படிதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை தான் கூறுகின்றார். கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி. அந்த தாரகைகள் இருக்கின்றன அல்லவா, தாரகைகள் நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்களுடைய ஒளி எப்படிப்பட்டது? சூரியனை போல சுடுமா? இல்லை, குளுமையான ஒளி. தன்னார், அந்த தண்ணிய ஒளியை தந்து கொண்டிருந்த அந்த நட்சத்திரங்கள் அவை தாம் அகல ஒளி மழுங்கி, அவற்றினுடைய ஒளி கதிர்க்கு முன்பு எப்படி நிற்கும்? கதிரனுடைய ஒளிக்கு முன்பு அவை காணாமல் போகும் தானே. அப்படி அவை மறைந்து போக, அவையும் பாருங்களேன், அவையும் தொலைந்து போய்விடவில்லை, அழிந்து போய்விடவில்லை, அவை இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் ஒளி மழுங்கி அவை இருக்கின்ற இடம் தெரியாமல் கிடக்கின்றன. இவ்வளவு நாசுக்காக இயற்கையை ஆய்ந்து எடுத்துரைக்கின்றார் பாருங்கள். தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் அகன்றது போல அகலவில்லை, அவை அங்குதான் இருக்கின்றன. ஒளி மழுங்கி அகன்றவை போல இருந்த இடம் தெரியாமல் இருக்கின்றன. ஏனென்றால் ஆட்சியாளன் கம்பீரமானவன், இவனுக்கு முன்பு அவர்களுடைய அட்டகாசம் எல்லாம் செல்லாது. எனவே கதிரவன் எழுந்ததும் அவை அடக்கத்துடன் இருந்த இடம், இருக்கின்ற இடம் தெரியாமல் இருக்கின்றன. தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி சகலமுமாகி நிறைந்திருக்கின்ற இறைநிலை. இந்த இறைவன் இன்னவன் இன்னவள் இன்னது எதுவும் சொல்லிவிட முடியாது. பெண்ணும் ஆகி ஆணும் ஆகி அலியும் ஆகி அர்த்தநாரியாகி இருக்கின்ற சிவன்.
அந்த இறைவனை தேடுவதா? காண வேண்டும். நாம் காணுகின்ற பெண்களில் சிவத்தை காண வேண்டும், சிவசக்தியை காண வேண்டும். ஆண்களில் சிவத்தை காண வேண்டும். அந்த மூன்றாம் பாலினத்தவர் அவர்களிலும் நாம் இறைவனையே காண வேண்டும். எங்கும் இறை என்பதை உணராதவர்களுக்கு இறையருள் இல்லை என்று திருநாவுக்கரசர் கூறுகின்றார். ஆக எங்கும் இறைநிலையை காண்பவர்களுக்கு பாவம் இல்லை பாருங்கள். இறையருள் கிடைக்கின்றதோ என்னவோ தெரியாது, ஆனால் பாவம் இல்லை பாருங்கள். ஏனென்றால் நான் கண்ட பெண்ணிடத்தில் இறையை கண்டேன், என்னுடைய மனம் பாவ சிந்தனைகளில் ஈடுபடுமா? ஈடுபடாது. நான் கண்ட மூன்றாம் பாலினத்தாரிடத்தில் இறையையே கண்டேன், என்னுடைய மனதில் அவர்களை பற்றிய கேலி எண்ணங்கள் தோன்றுமா? தோன்றாது. ஆக நான் அனைவருமே மதிக்க ஆரம்பித்து விடுவேன். சிறந்த பக்தியினுடைய பக்தர்களுடைய லட்சணத்தினுடைய விளைவு இது. நல்ல பக்தி இதை செய்துவிடும். பக்தி செய்யாத சீர்திருத்தமா? சீர்திருத்தம் என்று சொல்லி நாம் பக்தியை எங்கோ முடக்குகின்றோம். இதைவிட மடமை என்ன இருந்து விட முடியும்? பக்தி தான் அத்தனை சீர்திருத்தத்தையும் செய்யும். எங்கும் இறை நீக்கமர நிறைந்திருக்கின்றது என்று சொன்ன உடனேயே பொது உடைமை தன்னால் வந்து விடுகின்றது தானே. அது செய்யாத புரட்சியா? பொது உடைமையை கற்றுத்தந்து விடுகின்றது. ஆண் பெண் பேதமற்ற நிலையை கற்றுத்தந்து விடுகின்றது. இதோ மூன்றாம் பாலினத்தாரையும் மதிக்கத்தான் வேண்டும். புழுவாக இருந்தாலும் செடியாக இருந்தாலும் அனைத்திடத்திலும் கரிசனம் காட்டத்தான் வேண்டும், அன்பை பாய்ச்சத்தான் வேண்டும். காரணம் என்ன? இறை அங்கெங்கெனாதபடி எங்கும் வியாபித்திருக்கின்றது என்பதை பக்தன் உணர்ந்து விட்டான். அவனிடத்தில் எப்படி வேத புத்தி தோன்றும்? இத்தகைய தெளிவு வந்துவிட்டால் சமுதாயம் எப்படி சிறந்திருக்கும் நினைத்து பாருங்கள். நாம் இன்றெல்லாம் செய்தியாக கேட்டு வருவன என்ன? எவ்வளவு கேவலமான விபரீதங்களை மானிடர்கள் நடத்தி அவற்றை நாம் செய்தியாக அனுதினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். செவிகளில் ஈயம் காய்ச்சி ஊற்றுவதைப் போல செய்திகள். அவையெல்லாம் இத்தகைய பக்தர்கள் பெருகினால் உருவாகுமா? இத்தகைய பக்தர்கள் இந்த உண்மை நிலையில் இறை உண்மையை உணர்ந்த பக்தர்கள் பெருகுகின்ற பொழுது இத்தகைய சூழல் உருவாகுமா? என்று நாம் காணுகின்ற விபரீதங்கள் எல்லாம் மனிதரை மனிதர் துன்புறுத்துகின்ற, பெண்களை சூறையாடுகின்ற, பிறரை இழிவுபடுத்தி எள்ளி நகையாடி அவர்களுடைய மாண்பை குலைக்கின்ற இந்த இழிவுகள் எல்லாம் நடந்தேறுமா?
ஆக பக்தி அத்தனையையும் செய்துவிடும். என்னென்ன சீர்திருத்தம் வேண்டும்? பொது உடைமை வேண்டுமா? சமநிலை வேண்டுமா? ஆண் பெண் சமத்துவம் வேண்டுமா? உயிர்கள் மீதான ஆன்மநேயம் வேண்டுமா? பக்தி தான் ஒரே மார்க்கம். நீங்கள் எந்த பெயர் சொல்லி ஏனும் இறையை தொழுங்கள். இதைதான் அருளாளர்கள் மன்றாடுகிறார்கள். இந்த பக்தி அத்தனைய முழுமையான நலனவற்றை அறங்களை கொண்டு இந்த அகிலத்தை நிரப்பிவிடும். எப்படி கதிரொளி தன் கிரணங்களால் அகிலத்தை நிரப்பி நாம் விழிப்பெற்ற பயனை தருகின்றதோ, அதுபோல நமது வாழ்வின் பயனை உணர்த்திவிடும் பக்தி. பக்தியினாலே என்னென்ன நடந்தேறும் என்பதை பாரதி பக்கம் பக்கமாக பாடி வைத்திருக்கின்றார். எனவே இறைபக்தியை நோக்கி இளைஞர்களை செலுத்த வேண்டும். அனுபவம் இயல்பாகவே நம்மை கொண்டு கோயிலில் நிறுத்தும். ஆனால் அதற்காக காத்திருக்க வேண்டியதில்லை. இளமையில் கல் என்பதைப் போல இளமையில் கற்க வேண்டியது பக்தி. இளமையில் கற்க வேண்டும். அனுபவத்தால் நான் வாழ்வில் பல துன்பங்களை பட்டு இடர்பட்டு வழிமாறி தடுமாறி பிறகு இறைநிலை உணர்ந்து வந்து மண்டியிட வேண்டுமா? இளமையில் கல். இதுதான் மார்க்கம், பக்தி தான் மார்க்கம் என்பதை இளமையிலேயே கற்றுவிட்டால் அங்கு அந்த சமுதாயத்தில் ஒழுக்கம் இருக்கும், சமநிலை இருக்கும், சமத்துவம் இருக்கும். சிறந்த நல்லரசை காணலாம். நாம் வல்லரசாகின்றோமோ அறியோம், நல்லரசை காணலாம். ஆக அனைத்துமாக இருக்கின்ற இறைவனை பாடுகின்றார். அவர் பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாய் இத்தனையும் வேறாகி. இவ்வளவுதானா? பட்டியல் முடிந்து விட்டதா என்று கேட்கிறீர்களா? இல்லை இல்லை, இத்தனையும் வேறாகி, இத்தனையுமாக சொல்லப்படாத மற்றவையுமாக, இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய். இதோ நாம் எந்த உருவத்தில் நிறுத்தினாலும் வந்து காட்சி தருகின்றார். நீங்கள் என்ன பெயர் வைத்து வேண்டுமானாலும் கொண்டாடுங்கள், எந்த உருவம் வைத்து வேண்டுமானாலும் கொண்டாடுங்கள், உருவம் இல்லை என்றும் சொல்லுங்களேன். உங்கள் விழிக்கு குளுமை தருகின்ற காட்சியை அவன் தருகின்றான். அமுதம் என்றால் உண்பது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமா? கண்ணார் அமுதமாய் நிற்கின்றான். கண்களால் பருகக்கூடிய அமுதமாக காட்சி தருகின்றான் இந்த இறைவன். கண்ணார் அமுதமுமாய் நின்ற அந்த இறைவனை பெண்ணே நாம் பாடி, அவனுடைய புகழெல்லாம் பாடி, இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த தாமரை குளத்தில் அந்த குளமும் கவர்வதாக இருக்கின்றது பாருங்கள். புகுந்து நீராடலாம் என்று ஆவலை தூண்டக்கூடிய குளமாக இருக்கின்றது. நீர்நிலையை காத்த நேர்த்தி அது. அன்றையோர் நமது முன்னோர் நீர்நிலையை காத்த நிலை அது. தாமரை குளம், தூய தாமரை குளம். அந்த குளமும் அழைக்கின்றது தன்னுடைய அழகினால். இந்த நீர்நிலையில் நாம் புகுந்து ஆடலாம், மார்கழி நீராடலாம் எம்பாவாய் என்கின்றார். ஆக பக்தி என்பது ஏதோ நம்மை சிந்திக்க விடாமல் நமக்கு இருக்கின்ற ஆறாவது அறிவை அழுத்தி பகுத்தறிவுக்கு எதிராக இருக்கின்ற ஒரு விஷயமா? பக்திதான் பகுத்தறிவு. நன்று இது, தீயது இது, இது உன்னை மயக்க வல்லது, இதிலிருந்து விடுபடு என்று உனக்கு தெளிவை தரக்கூடிய பகுத்தறிவு பக்தி. அந்த பக்தி சமுதாயத்தில் சமநிலையும் தரவல்லது, ஆண் பெண் சமத்துவத்தையும் தரவல்லது. இறைவன் எங்கும் நிறைந்திருக்கின்றான், அத்தனையும் மரியாதைக்குரியன, மதிப்பிற்குரியன. வாழ்வித்து வாழ், அனைத்தையும் போற்றி வாழ் என்று நமது மனதில் மிகப்பெரிய பக்குவத்தை தரவல்லது பக்தி என்பதை ஒரு பக்தர், செம்மாந்த பக்தர், நமது மாணிக்கவாசக பெருந்தகை தமது மணி வாசகங்களால் நமக்கு உணர்த்தியிருக்கின்றார். இத்தகைய அடியார்கள் வழியில் அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய அறப்பாதையில் தொடர்ந்து அரணை தொழுது ஈடேறுவோம். நன்றி, வணக்கம்.